மதிமுக காரம்னா கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் மதிக்கிறது கிடையாது. கூட்டணியில் இருந்தாலும் மதிக்கிறது கிடையாது.
என்ன காரணம்?
அது என்ன காரணம்னா திமுக கட்சிக்காரன் தான் கேட்கணும். அலட்சியமாக பண்ணி எங்களை யூனியன் சேர்மனும் மதிக்கிறது கிடையாது, அமைச்சரும் மதிக்கிறது கிடையாது. modi காசை சாப்பிட்டு எங்களை வீடு கட்ட விடாமல் இந்த வீடு முடியலை. வீடு கட்டி கொடுக்கல, பணம் போட்டு விட்டாரு. ஆனால் திமுக அரசில் stalin முதலமைச்சராக இருக்கிறதுனால, கே மந்திரியாக இருக்கிறதுனால என்னமும் அங்கே நடக்க மாட்டாங்க. காவல்துறை அதிகாரிகளை வந்து இங்கே என்ன கேட்டால் கட்ட பஞ்சாயத்து நடக்கு. நேர்மையான ஒரு பெட்டிஷன் கொடுத்தா நேர்மையாக விசாரிக்கிறது கிடையாது. எங்கள் தலைவர் வந்து புரட்சி புயல் வந்து செவிக்கிறதுக்கு ஆள் வேணும், மற்ற அவரை மதிக்கிறது கிடையாது. எங்கள் தலைவரை வந்து நல்ல மனுஷன், மக்களுக்காக பாடுபட்டால் 12 நடப்பயணம் பூர்ண மதுவிலக்கு நடந்தார். அதே மாதிரி நெல்லை நிறைய திட்டத்துக்கு நடந்தார். ஸ்டெர்லைட்டை எதிர்த்தது நாங்கள் தான். உள்ளார் அணைக்கட்டு சகலத போராட்ட இந்தியாவில் வந்து ஒரு மிகச்சிறந்த மனுஷன், மக்களோட மக்களை உட்காந்துட்டு ஒரு தொண்டனோட உட்காந்து சாப்பிட்டக்கூடிய கலிங்கப்பட்டி ஜீமான் அவரவே தமிழ்நாட்டில் மக்களுக்காக வேண்டி எல்லா போராட்டத்திலையும் செஞ்சு எல்லாத்தையும் சகல உரிமையை வாங்கி கொடுத்தவர். எங்கள் ஆளுகளை மதிக்க கூட்டணி கட்சிக்காரன் மதிக்கிறது கிடையாது.
இல்லை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் வைகோ என்ன சொல்கிறாரு? திரும்ப stalin நான் முதல்வராக்குவேங்கிறாரு.
அவர் சொல்லுவார், நேரம் வரும்போது கரெக்டாக பதில் சொல்லுவார்.